Hello guys, welcome to Vijay Sanga's vlogs.
Hi guys, welcome back to VJ Sanga's Vlogs.
நாம இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கேன்னா, ஃப்ரெண்டு ஒருத்தன் என்னை இன்வைட் பண்ணியிருக்கான் அவனோட பண்டிகைக்கு.
நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கோயில் பண்டிகை. கோயில் பண்டிகையில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நானும் என்னோட இன்னொரு ஃப்ரெண்டும் போயிட்டு இருக்கோம்.
ஏதோ ஃபுல்லாக ஓரளவுக்கு ஃபன் இருக்கும்.
பாருங்க, சரக்கை போட்டு போட்டு உன் கண்ணை பாருங்க, மூஞ்ச காட்டுறா ஏன்டா.
அவ்வளோ வீடியோஸ் என்னால் கரெக்டாக கட் பண்ணி எடிட் பண்ண முடியல, முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கேன். முன்னாடி ஓட்டிகிட்டு போகிற என்னோடய ஃப்ரெண்டு, வாங்க போகலாம்.
கோயிலில் மீட் பண்ணலாம். எங்கே கைஸ், கோயிலுக்கு வந்தாச்சு.
டேரெக்டாக நான் எடுத்ததுமே ஸ்டார்டிங்கு ஸ்பாட்டுக்கு போய் அதிலேருந்து காமிச்சிடுறேன். எடுத்ததுமே இந்த விமான அளவுன்னு சொல்லுவாங்க, கிரேனில் அளவு குத்திட்டு எல்லாம் போவாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அந்த ஊரில் நான் எங்கேயும் பார்க்காத மாதிரி அந்த ஊரில் என்ன ஸ்பெஷல்னால் இந்த அளவு தான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 அளவுக்கு மேலே கிரேனில் வந்து குத்திட்டு ரொம்ப ரொம்ப ஹைட்டில் தூக்கி தூக்கி நிறுத்தி ஃபுல்லாக இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவ்வளோ அளவுக்கு வேண்டுதல் வச்சு நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க.
கைஸ், ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு.
பயங்கர க்ரௌடு. அப்புறம் நானும் ஸ்பாட்டுக்கு வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டை தேடி பார்த்தேன்.
கோயிலில் தான் இருக்கும். ஃப்ரெண்டு தான் தேடிட்டு இருக்கேன். செம்ம க்ரௌடாக இருக்கும். அவனும் எங்கே இருக்கான்னு நீங்களே பாருங்களேன்.
கூட்டம் இருந்ததுனால அவனை தேடுறதுக்கு கிட்டத்தட்ட 1 hour ஆயிடுச்சு. அப்புறம் இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா வான வேடிக்கை விட்றதுக்காக நைட் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஃபுல்லாக க்ரௌடு தான். இன்னும் கோயில்கிட்ட உள்ளே போனால் இன்னும் செமையாக இருக்கும்.
இந்த ஊரில் என்ன ஃபேமஸ்னால் அளவும் ப்ளஸ் வான வேடிக்கை. கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபாய்க்கு வான வேடிக்கை பட்டாசு வாங்கியிருந்தாங்களாம். இதெல்லாம் பாருங்களேன், செம்மையாக இருக்கும். அந்த அளவுலாம் இவ்வளோ ஹைட்டில் தூக்கி நிறுத்தி அந்தளவுக்கு வேண்டுதல் வச்சு சிரமம் அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப இதாக இருந்தது. அப்புறம் வான வேடிக்கை தான் அந்த ஊரில் ஃபேமஸாக ரொம்ப. அப்புறம் அதை பார்க்குறது தான் போனோம்.
லவ் பண்ணுறவங்கெல்லாம் எங்கேயும் கூட கூட்டிகிட்டே போடாதுங்க, டார்ச்சர் பண்ணுறான் அவன்.
அப்புறம் நிறையா ஆர்கெஸ்ட்ரா அந்த மாதிரிலாம் போடுவாங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க ஐஸ், இதை கேட்டு வாங்க.
தயவு செஞ்சு வந்துடுறாடே. அவன் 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 கூப்பிட்டுட்டு இருக்கிறான், வா தயவு செஞ்சு.
இந்த லவ் பண்ணுறவங்கெல்லாம் கூட கூட்டிகிட்டு போனோம்னா இது ஒரு பெரிய ரோதனை நமக்கு.
ஒருத்தனை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான் கைஸ். லவ் பண்ணுறீங்களா என்னைக்கும் கூட ஃப்ரெண்ட்ஸாக வச்சுக்காதீங்க.
இவனுங்கெல்லாம் என்ஜாய் பண்ண வாங்கடான்னா அங்கே வந்து என்ஜாய் பண்ணாமல் அப்பயும் அவன் அவன் தனித்தனியாக ஃபோன் எடுத்துகிட்டு போய் பேசுகிறதுல தான் குறியாக இருந்தாங்க.
நான் காட்டுறேங்க நான் உங்களுக்கு.
எனக்கு ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி நான் சொல்லிட்டேன்.
மா, இவனையெல்லாம் லவ் பண்ணாதம்மா தயவு செஞ்சு. வாடா போ.
அவ்வளோ கடுப்பாயிடுச்சு எனக்கு. வாங்கடா எல்லாம் என்ஜாய் பண்ணலான்றாங்கன்னா இவனுங்க பாட்டுக்கு தனியாக ஃபோனை தூக்கிட்டு போயிட்டு பண்ணிகிட்டு இருந்தானுங்க. இது என் ஃப்ரெண்டு அவங்க அண்ணா, அவங்க பாருங்கள் கத்திலாம் முதுகில் அந்த மாதிரி ஒரு வேண்டுதல். ஃபுல்லாக ஒரு 4-5 கத்தி பின்னாடி முதுகில் சொருவிட்டு அப்புறம் அளவு இதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. யூடியூப்பில் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ண காப்பிரைட் கொடுத்துட்டாங்க. டெலிட் பண்ணிட்டு திரும்பவும் நான் உங்களுக்கு புதுசாக சரி இதில் கட் பண்ண முடிஞ்சதெல்லாம் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ போடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் திரும்ப நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். பார்க்கலாம் இந்த டைம் என்ன ஆகுதுன்ட்டு. இந்த மாதிரி புதுசு புதுசாக ஆல்ரெடி எங்கள் கோயில்லையும் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து ஃபுல்லாக நிறையா இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க டிஃப்ரெண்ட்டாக. 10 நிமிஷம் வீடியோ என்னால் அப்லோட் பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணி எல்லாத்தையும் காட்டணுங்கிறதுக்காக உங்களுக்கு ட்ரை பண்ணி ஓரளவுக்கு ஒரு கொஞ்ச நேரம் 3 நிமிஷம் அப்படின்னா பார்க்கலாம், அந்த 3 நிமிஷம் டைம் பாஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். எடிட்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. வீடியோ நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டென்ட் கொடுத்துட்ருக்கேன். அதுவும் இந்த ஃபோனை வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட்லேருந்து நல்ல நல்ல கண்டென்ட் இனிமேல் வரும். இது ஆல்ரெடி லேட் வீடியோ தான், ஆல்ரெடி எடுத்துட்டேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். Thank you guys, bye.